அன்னதானத்தை பற்றி சொல்கின்ற போது ஒரு அரசனும் அரசியும் இருந்தார்கள். தினசரி அன்னதானம் செய்தார்கள். ஒரு காலம் கடக்கின்ற போது அன்றைக்கு தன் சொத்தை வித்து அன்னதானம் செய்ய வேண்டிய நிலை உருவாகிவிட்டது. ஒவ்வொரு சொத்துக்களையாக விற்றார்கள். இறுதியில் அரசன் என்கிற பதவியிலிருந்து கூட அவர்கள் இறங்கி விட்டார்கள். அனைத்து சொத்துக்களை, அரண்மனைகளை எல்லாம் விற்று அன்னதானம் செய்து இறுதியிலே ஒரு நடுத்தர நிலையில் அந்த அரசனும் அரசியும் வந்து நின்றார்கள். அப்போதும் அன்னதானம் செய்வதை நிறுத்தவில்லை. அன்றைக்கு காலையில் வேலைக்கு சென்று வரக்கூடிய வருமானத்தில் தானும் சாப்பிட்டு பிறருக்கும் அன்னதானம் செய்தார்கள். பல நாட்கள் கடக்கின்ற நேரத்திலே அந்த அரசன் இறந்து போகிறான். அந்த பெண்ணானவள் என்ன செய்கிறாள்? கணவன் இறந்து விட்டான் என்று அந்த அன்னதான பணியை நிறுத்திவிடவில்லை. சற்று நாட்கள் கடந்தவுடன் அவள் மீண்டும் காலையில் வேலைக்கு சென்று கிடைக்கக்கூடிய வருமானத்தில் தானும் சாப்பிட்டு முடிந்தவரை பிறருக்கு அன்னதானம் செய்தாள். அவளுடைய ஆண் குழந்தை இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தது. அந்த குழந்தை அந்த தாயை பார்த்து கேட்டது, அம்மா, அரசர்களாக இருந்தோம், அப்போது நீ அன்னதானம் செய்தாய், தவறில்லை. பிறகு அப்பாவுடன் இருந்தோம், அப்போதும் நீ அன்னதானம் செய்தாய், தவறில்லை. இப்போது அரச பதவியும் இல்லை, அப்பாவும் இல்லை, நாமே ஏழைகளாக இருக்கிறோம். இந்த நிலையிலும் நீ அன்னதானம் செய்ய வேண்டுமா? இப்படி கடினப்பட்டு நீ அன்னதானம் செய்வதால் என்ன பயனை நீ கண்டுவிட்டாய் என்று கேட்டான். அந்த குழந்தை தாய் சொன்னாள், அப்பா, அன்னதானத்தின் பெருமையை சொல்லும் அளவிற்கு உன் தாய்க்கு ஞானம் போதாது, நீ காற்றுக்கு செல், அங்கே முனிவர்களிடம் கேட்டு வா என்று அனுப்பிவிட்டாள். அவன் காற்றுக்கு சென்றான், முனிவர்களை தேடினான். ஒரு நாள் முடிந்தது, இரவு பொழுதாகிவிட்டது. ஒரு வேடவனின் கண்களுக்கு இந்த குழந்தை, இந்த ஆண் குழந்தை தெரிகிறான். வேடவன் ஓடி வந்து அந்த சிறுவனை பிடித்து சொன்னான், அப்பா, இரவாகிவிட்டது, விலங்குகள் எல்லாம் நடமாடக்கூடிய நேரமாகிவிட்டது, இந்த நேரத்தில் தனியாக இந்த சிறு வயதில் ஏன் காட்டில் நடந்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டான். சிறுவன் சொன்னான், அன்னதானத்தின் பெருமையை கேட்க வந்தேன், முனிவர்கள் யாரும் என்னுடைய கண்களுக்கு தெரியவில்லை, அவர்களை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றான். வேடவன் சொன்னான், நாளை காலையில் தேடிக்கொள், இப்போது விலங்குகள் உன்னை சாப்பிட்டு விடும், வா, வந்து என் பரணில் உறங்கிக்கொள், இன்றைக்கு ஒரே ஒரு நாள் இரவிற்கு மட்டும் என்று சொல்லி மரத்தில் கட்டி இருக்கக்கூடிய தன்னுடைய பரணிற்கு அந்த குழந்தையை அழைத்து சென்றான்.
அழைத்து சென்றவுடன் வேடவனுடைய மனைவி உணவு சமைத்து கொண்டு வந்தாள். இரண்டு பேருக்கு மட்டும்தான் பங்கு போட்டு கொடுத்தாள் உணவை. வேடவன் சொன்னான், அம்மா, சிறுவனும் வந்திருக்கிறான், உணவை மூன்றாக பங்கு போடு, ஒரு பங்கினை இந்த சிறுவனுக்கு கொடுப்போம் என்று. அவள் சொன்னாள், அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது, இரண்டு பேருக்கு தான் உணவு சமைத்தேன், எனக்கு பாதி உங்களுக்கு பாதி, அவ்வளவுதான் என்று சொல்லி உணவை ரெண்டாகவே பிரித்தாள். வேடவன் என்ன செய்தான்? கிடைத்த பாதி உணவிலும் பாதியை அந்த சிறுவனுக்கு கொடுத்து விட்டு மீதியை தான் சாப்பிட்டு விட்டு உறங்கினான். உறங்கும் நேரம் வந்தவுடன் வேடவன் சொன்னான் மனைவியை பார்த்து, அம்மா, பரணில் உறங்கி நமக்கு பழக்கம் உண்டு, குழந்தைக்கு பழக்கமில்லை, அதனால் குழந்தையை மையத்தில் உறங்க வைப்போம், நாம் இருவரும் அச்சத்தில் உறங்குவோம் என்றாள். அவள் அவள் சொன்னாள், இல்லை இல்லை, இந்த குழந்தையால் தான் இன்றைக்கு நம் இருவருக்கும் சண்டை வந்தது, இந்த குழந்தையை நான் மையத்தில் உறங்க வைக்க மாட்டேன், அச்சத்தில் குழந்தையை உறங்க வையுங்கள், நம் இருவருக்கும் இடையில் யாரையும் நான் வருவதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்றாள். வேறு வழி இல்லாமல் அவன் குழந்தையை அச்சத்தில் உறங்க வைத்து அணைத்து பிடித்து கொண்டிருந்தான். சற்று நேரம் கடந்தவுடன் அவள் உறங்கிவிட்டாள். மனைவி உறங்கியதை பார்த்து அவன் என்ன செய்தான்? குழந்தையை எடுத்து மையத்தில் போட்டுவிட்டு இவன் அச்சத்தில் உறங்கினான். இவன் உறங்கியதுதான் தாமதம், மனைவி எழுந்தாள். இந்த குழந்தையால் தானே இன்றைக்கு இத்தனை சண்டை எங்கள் இருவருக்குள் வந்தது, இந்த குழந்தையை தள்ளி விடுவோம் என்று சொல்லி அவள் உறங்கும் போது அச்சத்தில் உறங்கியது குழந்தை என்ற நினைவில் அச்சத்தில் உறங்கியவர்களை தள்ளிவிட்டாள். வேடவன் கீழே விழுந்து இறங்கிவிட்டான். குழந்தை மையத்தில் உறங்கி கொண்டிருந்தது. காலையில் எழுந்து பார்த்தால் பரணில் அவளும் குழந்தையும் இருக்கிறார்கள், கணவனை காணவில்லை. அவன் கீழே விழுந்து விலங்குகளால் சாப்பிடப்பட்டு இறந்து விட்டான். இப்போது அந்த குழந்தைக்கு ஒரே வருத்தம், நம்மால் ஒரு உயிர் போய்விட்டதே என்று வருத்தத்தோடு அந்த குழந்தை இறங்கி மீண்டும் முனிவர்களை தேட ஆரம்பித்தது. இரண்டு முனிவர்கள் கண்களுக்கு தெரிந்தார்கள். அவர்களிடம் சென்று அன்னதானத்தின் பெருமையை குழந்தை கேட்டது. முனிவர்கள் சொன்னார்கள், நாங்கள் சொன்னால் சரியாக இருக்காது, பக்கத்திலே ஒரு அரண்மனை இருக்கிறது, அந்த அரண்மனையிலே சென்று அரசனிடம் சொல், இன்னும் மூன்று மாதத்தில் அரசியார் கர்ப்பம் தரிப்பார், பத்து மாதத்தில் இளவரசன் பிறப்பான் என்று அரசனிடம் சொல், குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பேசும் என்று சொல், விடை உனக்கே தெரியும் என்று சொல்லி முனிவர்கள் குழந்தையை அரண்மனைக்கு அனுப்பி வைத்தார்கள். குழந்தை அரண்மனைக்கு சென்றது. அரசனிடம் சொன்னது, இன்னும் மூன்று மாதத்தில் அரசியார் கர்ப்பம் தரிப்பார் என்று. அரசன் மகிழ்ச்சியில் குழந்தையை அரண்மனையிலே தங்க வைத்தான். மூன்று மாதத்தில் அரசியார் கர்ப்பம் தரித்தார். பத்து மாதமானது, இளவரசன் பிறந்தான். இந்த சிறுவன் சொன்னான், முனிவர்கள் என்னிடம் சொல்லிவிட்டார்கள், பிறந்த குழந்தை பேசும், குழந்தையை தங்கத்தட்டில் வைத்து என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றான்.
அரசன் ஆச்சரியத்தோடு குழந்தையை கொண்டு கையில் கொடுத்தான். பிறந்த குழந்தையை இந்த சிறுவன் பார்த்து கொண்டிருக்கிறான். பிறந்த குழந்தை இவனை பார்த்து கேட்டது, அப்பா நலமாக இருக்கிறாயா என்று. இவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அந்த குழந்தையை பார்த்து கேட்டான், நீயே இப்போதுதான் பிறந்திருக்கிறாய், உனக்கு எப்படி என்னை தெரியும்? ஏதோ முன்பே என்னை தெரிந்ததை போன்று நலமாக இருக்கிறாயா என்று கேட்கிறாயே, என்னை உனக்கு முன்னால் தெரியுமா என்று கேட்டான். பிறந்த குழந்தை சொன்னது, அப்பா என்னை கூட உனக்கு அடையாளம் தெரியவில்லையா? பத்து மாதத்திற்கு முன்பாக அன்னதானத்தின் பெருமையை கேட்பதற்காக நீ காட்டிற்கு வந்தாய். இரவாகி விட்டது. காட்டில் விலங்குகள் உன்னை சாப்பிட்டு விடுமோ என்ற பயத்திலே உன்னை பரணிற்கு அழைத்து சென்றேனே வேடவன், அந்த வேடவன் தான் நான். அன்றைக்கு இரவு ஒருவேளை உணவில் பாதியை கொடுத்ததற்கே இறைவன் என்னை இன்றைக்கு இளவரசனாக இந்த பிறவியில் பிறக்க செய்திருக்கிறான். நினைத்து பார், ஒருவேளை உணவில் இரவு பொழுதில் பாதியை கொடுத்ததற்கே இந்த பிறவியில் இளவரசனாக பிறந்த நான் அந்த பலனை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறான். அப்படி என்றால் அறிவு தெரிந்ததிலிருந்தே அன்னதானம் செய்கிறார்களே உன் தாயும் தந்தையும், இறைவன் அவர்களை எங்கு கொண்டு வைக்கப் போகிறான் என்று சிந்தித்து பார் என்று சொல்லியது அந்த குழந்தை. அத்தனை பெருமை அன்னதானத்திற்கு இருக்கிறது.